திமுக வந்து திட்டமிட்டு தான் என் மீது வந்து வழக்கு போடப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து கூறியிருக்காரு சார். அதை எந்த அளவுக்கு உண்மை?
இல்ல, இது வந்து அப்பட்டமான உண்மைதான். அவர் வந்து தவறா பேசினாரு, அவரை தண்டிக்கணும்ன்ற நோக்கத்துக்காக மட்டும் இல்ல அவர் மேல வழக்கு போடல, அவரை ஒட்டு மொத்தமாக முடக்க வேண்டும். உங்களுக்கு சவுக்கு சங்கர் மேல பயம் இல்லை, நான் ஒரு தனிநபரெல்லாம் பார்த்து இந்த அரசாங்கம் பயப்படாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா எதுக்கு தொடர்ந்து ஒரே ஒரு பேட்டிக்காக இன்றைக்கு ஒரு வழக்கு இங்க கோயம்புத்தூர்ல வந்து வந்து ரெஜிஸ்டர் பண்றாங்க, அதுக்கு அடுத்த வழக்கு சேலம், அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு வந்து உங்களுக்கு திருச்சி, அதுக்கப்புறம் மதுரை. ஆஹ் அதாவது தன்னுடைய களத்திலே தன்னுடைய எதிர்ப்பாளர்களை சந்திக்க திராணியற்ற இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம், குறிப்பாக உதயநிதியினுடைய வளர்ச்சியை எதிர்த்து அவருக்கு எதிராக கருத்து கருத்து தெரிவிக்கும் சவுக்கு சங்கர் வந்து கைது செய்யப்படுகிறார். ஆஹ் வந்து அது வந்து நமக்கு செய்தியாக தெரியுது. அது ஏன்னா ஏன்னா பிரபல நபர், பிரபல யூடியூபர், பிரபலமான பத்திரிகையாளர் வெளியில தெரியுது. ஆனால் வெளியில் தெரியாமல் இதே போல் பல்வேறு அடக்குமுறைகளை இந்த அரசாங்கம் வந்து நடத்திட்டு வருது.
இப்போ இன்னுமே அவர் மீது வந்து நிறைய வழக்குகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது எந்த தோரணையில வந்து வைக்கப்பட்டிருக்கு சார்?
எந்த தோரணையும் கிடையாது, பழி வாங்கணுன்ற வந்து எண்ணம் தான், வேற என்ன இருக்கு? இதே சட்ட ரீதியான நடைமுறைகளை நீ திமுக கூட்டம் போடும்போது மட்டும் ஏன் வந்து சொல்ல மாட்டீங்க?
பின்பற்ற மாட்டேன்.
ஏன் வந்து அவங்ககிட்ட இந்த கோரிக்கை வைக்க மாட்டீங்க? அவங்க எல்லா விதிமுறையும் பண்ணலாம்.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் சங்கர் சார் அவர்கள். வணக்கம் சார். அதாவது சவுக்கு சங்கர் மீதான குண்டாஸ் வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. நேற்று வந்து நீதிமன்றத்துல இருந்து அவர் வெளியில வர்றப்போ வந்து திமுக வந்து திட்டமிட்டு தான் என் மீது வந்து வழக்கு போடப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து கூறியிருக்காரு சார். அதை எந்த அளவுக்கு உண்மை?
இல்ல, இது வந்து அப்பட்டமான உண்மைதான். அதாவது சவுக்கு சங்கர் பெண் காவலர்களை பற்றி தவறாக பேசியதாக அவர் மீது முதலில் வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கினுடைய அவர் பேசியது சரியா தவறா என்ற அந்த சர்ச்சைக்குள் நான் போக விரும்பவில்லை. ஏனால் எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரே சொல்லியிருக்காரு, அவ்வாறு பேசியது தவறுதான் அப்படின்ற கருத்தையும் சொல்லியிருக்காரு. ஆனால் நீங்கள் அவர் வந்து பெண் காவலர் பற்றி தவறா பேசியிருக்காருன்னு நீங்க வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணலாம். அந்த வழக்குல வந்து அவர் அந்த வழக்குல வந்து கைது செய்யப்பட்டு மற்ற சட்ட நடைமுறைகளை பின்பற்றி அவர் ஜாமீனில் வெளியே வரலாம். நீங்க அந்த வழக்கை நீங்க தொடர்ந்து நடத்தலாம். இதுதான் செய்ய முடியும், அதாவது உண்மையான நோக்கம் இருந்தால். ஆனால் இந்த தமிழக அரசு அந்த மாதிரியான எந்த நோக்கமும் வந்து அவங்களுக்கு கிடையாது. அவர் வந்து தவறா பேசினாரு, அவரை தண்டிக்கணும்ன்ற நோக்கத்துக்காக மட்டும் அவர் மேல வழக்கு போட வேண்டும், அவரை ஒட்டு மொத்தமாக முடக்க வேண்டும். தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த ஆட்சியினுடைய அவலங்களை, இந்த ஆட்சியில் நடைபெறும் பல்வேறு நிர்வாக கோளாறுகளை, பல்வேறு ஊழல்களை அவர் தொடர்ச்சியாக சமூக தளங்கள் வலைதளங்களே வெளியிட்டு வந்தார். அதுவும் வேற யாரும் செய்ய, அதாவது வேற யாருக்கும் கிடைக்காத தகவல்கள், பல்வேறு தகவல் பல்வேறு தரப்பிலிருந்து திரட்டி அவர் அதை வெளியிட்டு வந்தார். இது அவர்களுக்கு வந்து அவர்களுக்கும் முதலமைச்சருக்கு மட்டுமல்ல, முதலமைச்சர் வந்து முதலமைச்சராக ஆசைப்படும் வந்து பிரின்ஸ், அதான் அவங்க வட்டாரத்துல அதான் சொல்றாங்க, பிரின்ஸுக்கும் வந்து பிரின்ஸ் உதயநிதிக்கும் அது மிகப்பெரிய ஒரு தலைவலியாக தான் இருந்தது. அப்ப அவர் ஒட்டுமொத்தமா முடக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக என்ன பண்றாங்கன்னா, இதை ஒரு வழக்கை வந்து இந்த ஒரு காரணத்தை வந்து வச்சு அடிப்படையா வச்சு
ஏன்னா அதையுமே அவர் வந்து சொல்லிட்டே தான் நடந்து வந்திருக்காரு. அதாவது உதயநிதி ஸ்டாலின் பார்த்து என்னை பார்த்து அஞ்சுகிறார் அப்படின்னு சொல்றாரு.
இல்ல ஆமா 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 அது ஏங்க நான் என்ன கேட்கறேன்னா, உங்களுக்கு சவுக்கு சங்கர் மேல பயம் இல்லை, நான் ஒரு தனிநபரெல்லாம் பார்த்து இந்த அரசாங்கம் பயப்படாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா எதுக்கு தொடர்ந்து ஒரே ஒரு பேட்டிக்காக, ஒரே ஒரு பேட்டியில பெண் காவலர் பத்தி அவதூறா பேசினான்ற ஒரு காரணத்துக்காக நீங்கள் வழக்கு தொடுக்கலாம், அந்த அதுக்கான உரிய தண்டனை வாங்கி தர முயற்சி எடுக்கலாம். ஆனால் தொடர்ந்து தமிழகம் முழுக்க எல்லா வந்து மாவட்டங்களிலும் அவர் மீது தொடர்ச்சியாக வழக்கு பதிவு. இன்றைக்கு ஒரு வழக்கு இங்க கோயம்புத்தூர்ல வந்து வந்து ரெஜிஸ்டர் பண்றாங்க, அதுக்கு அடுத்த வழக்கு சேலம், அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு வந்து உங்களுக்கு திருச்சி, அதுக்கப்புறம் மதுரை. இப்படி இப்ப என்ன நோக்கம்னா, இது வந்து அரசியல் ரீதியாக சவுக்கு சங்கர் மீது மட்டும் இவ்வாறான வழக்குகள் தொடுக்கப்படவில்லை. பல்வேறு போராளிகள் அரசு எதிர்ப்பு மனநிலையில் அரசை எதிர்த்து பல்வேறு போராட்டம் நடத்திய பல்வேறு அரசியல் தலைவர்கள் மீதும் இதே பாணியை தான் வந்து பின்பற்றி இருக்காங்க. இதுல திமுக அதிமுக ரெண்டு எந்த வித்தியாசமும் கிடையாது. எந்த அரசாங்கம் வந்தாலும் இதே வந்து காவல்துறை தான். காவல்துறை மட்டுமே நம்பி அரசியல் நடத்தக்கூடிய அரசாங்கங்கள் கடைசியாக எடுக்கக்கூடிய ஆயுதங்கள் என்னன்னா அடக்குமுறை தான். காவல்துறை பயன்படுத்தி அடக்குமுறை செய்வது. நான் என்ன சொல்றேன்னா, நேற்றைய தினம் வந்து நமது உயர்நீதிமன்றம் குண்டர் தடுப்பு சட்டம், அதாவது சோசியல் மீடியால, யூடியூப்ல இல்ல பிற தளங்களில் வெறும் தன்னுடைய கருத்தை வெளியிட்டது, அந்த கருத்து தவறா, அந்த கருத்து எல்லை மீறிய கருத்தா இல்லை ஆபாசமான கருத்தா என்பதெல்லாம் நீதிமன்ற விசாரணையில முடியும். நீ உங்களுடைய பார்வையில வந்து நான் சொல்ற ஒரு கருத்து வந்து உங்க பார்வையில தவறா தோணலாம், ஆனால் இன்னொருத்தருடைய பார்வையில அது வந்து வந்து இல்லை அது வந்து தவறு இல்லை அப்படின்ற ஒரு கருத்தும் வந்து ஏற்படும்.
கண்டிப்பா. உம்
அப்போ அதை நீர் அதாவது அதை தீர்மானிக்க வேண்டிய நீதிமன்றம். ஆனால் அதற்காக குண்டர் சட்டத்தை நீங்கள் வந்து உபயோகிப்பது, அதாவது குண்டர் சட்டம் என்ன என்னன்னா குறைந்தபட்சம் முன்னாடி வந்து ஐந்து வழக்குகளாவது, அதாவது கொடூர வழக்குகள், கொலை, கொள்ளை, அப்புறம் தொடர்ச்சியாக வந்து அதே வந்து அந்த மாதிரி சம்பவங்கள் ஈடுபடும் நபர்கள் தடுப்பதற்காக, ஏன்னா மற்ற வழக்குல வந்து அவங்க உடனடியாக ஜாமீன்ல வெளியே வந்துடுறாங்க, வெளியில வந்து திருப்பி திருப்பி அதே வந்து குற்றங்களை செயல்படுறாங்க. அப்போ அவங்களை வந்து ஒரு நீண்ட காலத்துக்கு அவங்களை வந்து தடுப்பு காவல் வைக்கணும்ன்ற நோக்கத்துக்காக தான் குண்டர் சட்டம் பயன்படுத்தப்பட்டது. அதன் பிறகு வந்து ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையிலே ஒரு வழக்கு இருந்தால் கூட போதும், இந்த தடுப்பு சட்டத்தை பயன்படுத்தலாம்ன்ற ஒரு நிலைமை வந்தது. ஆனால் இந்த தடுப்பு சட்டம் சங்கர் மீது பயன்படுத்த வேண்டிய அவசியம் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் நீங்கள் அவர் மீது ஏற்கனவே பல்வேறு வழக்குகளை வந்து தொடுத்திருக்கீங்க. அந்த பல்வேறு வழக்குகள் அதுவும் ஒரே காரணத்துக்காக, அதாவது பல்வேறு நபர்கள் வந்து இதே போல் நடிகை குஷ்பு அவர்கள் மீது பல்வேறு தமிழகம் முழுக்கும் அப்போது இருந்த ஒரு அரசியல் கட்சி வந்து அதனுடைய தூண்டுதல் காரணமாக பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. ஆனால் உச்ச நீதிமன்றம் அந்த வழக்குகள் அனைத்தையுமே ஒரே வழக்காக தான் விசாரிக்க வேண்டும், ஏன்னால் ஒரே ஒரு காரணங்களுக்காக தொடுக்கப்பட்ட வழக்கு அப்படின்றத தீர்ப்பையும் வழங்கியிருக்கு.
ஏன்னா இப்பயுமே இவர் மேல வந்து ஒரே காரணம் பல்வேறு காவல் நிலையங்கள்ல வந்து வழக்கு வந்து பதிவாயிருக்கு, பதினேழு வழக்குகள் வந்து பதிவாயிருக்குன்னு சொல்றாங்க சார். அது எப்படி பாக்குறீங்க?
அதுதான் இப்போ என்னன்னா தொடர்ச்சியா இப்போ ஒரு வழக்குன்னா அவர் வந்து குறைந்தபட்சம் ஒரு இருபது நாள்லோ இருபத்தஞ்சு நாள்ல வெளியில வந்துடும், ஜாமீன்ல வந்துக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஜாமீன் வந்தால் திருப்பி தன்னை எதிர்த்து இன்னும் மிக அதிகமான வேகத்தோடு செயல்படுவார், எதிர்ப்பாருன்ற ஒரு காரணத்துக்காக தொடர்ச்சியாக சவுக்கு சங்கரை அவர் அந்த வெளியிலே வரக்கூடாது, அவர் சிறையிலே அடைப்பட்டு இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக தான் தொடர்ந்து அவர் மீது வழக்குகள் வந்து பதிவு செய்யப்படுகிறது. இது மிக மிக சட்டவிரோதம். ஏன்னா அந்த பதினேழு வழக்குகளையும் இப்போ வந்து ஒன்றா விசாரிக்கணும், ஒரே இடத்துல ஒரு வழக்காக தான் விசாரிக்கணும் அப்படின்ற வந்து மனுவையும் அவர் வந்து உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காரு. அந்த மனு நிலுவையில் இருக்கு. ஏன்னா என்னுடைய நம்பிக்கை என்னன்னா அந்த மனு ஆஹ் கண்டிப்பாக சவுக்கு சங்கருக்கு சாதகமாக தீர்ப்பு வரும்ன்றதான். ஏன்னா அதுக்கு முன் தீர்ப்புகள் நிறைய இருக்கு. இதே மாதிரி அரசியல் காரணங்களுக்காக வந்து ஒரு நபர் மீது அதாவது நாடு முழுவதும் பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யும் போது அந்த ஒரு அந்த வழக்கின் தன்மை ஒன்றாக இருக்கும் பட்சத்தில் ஆஹ் ஒரே இடத்துல விசாரிக்கப்பட வேண்டும், அவை ஒரே வழக்கை விசாரிக்கப்பட வேண்டும் என்று பல்வேறு தீர்ப்புகள் வந்து ஏற்கனவே உச்ச நீதிமன்றமும் உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கின்றன. அந்த அடிப்படையில் பார்த்தால் சவுக்கு சங்கருடைய அனைத்து வழக்குகளும் ஒன்றாக, all the seventeen cases will be clubbed into one cases and வந்து the same has to be tried by by single judge அப்படின்றதான் வந்து தீர்ப்பா வரும்ன்றது எங்களுடைய நம்பிக்கை. இதுல தொடர்ச்சியா நம்ம வந்து ரொம்ப கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம், மிக ஜனநாயக ரீதியாக செயல்பட வேண்டிய ஒரு அரசாங்கம், அதாவது தன்னுடைய களத்திலே தன்னுடைய எதிர்ப்பாளர்களை சந்திக்க திராணியற்ற இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தொடர்ச்சியாக தனக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும், அதுவும் குறிப்பாக உதயநிதியினுடைய வளர்ச்சியை எதிர்த்து அவருக்கு எதிராக கருத்து கருத்து தெரிவிக்கும் எல்லா சமூக போராளிகளும் ஏதோ ரூபத்தில் சவுக்கு சங்கர் வந்து கைது செய்யப்படுகிறார். வந்து அது வந்து நமக்கு செய்தியாக தெரியுது. அது ஏன்னா ஏன்னா பிரபல நபர், பிரபல யூடியூபர், பிரபலமான பத்திரிகையாளர் தொட்டு வெளியில தெரியுது. ஆனால் வெளியில் தெரியாமல் இதே போல் பல்வேறு அடக்குமுறைகளை இந்த அரசாங்கம் வந்து நடத்திட்டு வருது. ஒரு உதாரணம் என்ன சொல்லணும்னா, இப்போ எங்களுடைய நாம் தமிழர் கட்சி கடந்த ஞாயிறன்று நாங்கள் நடத்தின வந்து வள்ளுவர் கோட்டத்துல சட்டம் ஒழுங்கு சீர்கேடு மற்றும் மின்சார உயர்வு, இது இதுக்கான இந்த தலைப்புல தான் வந்து அண்ணன் தலைமையில ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தும். ஆனால் இதுவரை கடந்த ப பத்து பன்னெண்டு வருஷமா தொடர்ந்து நம்ம வள்ளுவர் கோட்டத்துல பல்வேறு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கோம். ஆனால் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு காவல்துறை பல்வேறு தொல்லைகளுக்கு, அதாவது முதல்ல வந்து பர்மிஷன் வந்து இதை கொடுத்துருவோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஏதோ வந்து அவரு மேல கேட்டிருக்கோம், தகவல் வந்து கொடுப்போம் அப்படின்னு அழகு லிஸ்டே வந்தவங்க கடைசியாக வந்து சனிக்கிழமை மாலை எங்கள் நிர்வாகிகளை கூப்பிட்டு, நீ இந்த அளவுக்கு தான் மேடை போடணும், இந்த அளவுக்கு தான் நீங்க வந்து ஒளிபரப்பிக்கணும் எப்படின்னு சொல்லி அவரை வந்து கிட்டத்தட்ட த்ரிட்டன் பண்றது, அவர் வந்து வந்து மிரட்டுற அளவுக்கு வந்து அவங்க வந்து அந்த ஒரு காவல்துறை அதிகாரி பேசியிருக்காரு. இது என்னன்னா நான் இப்போ வந்து கேட்கிறேன், இதே நீங்க வந்து இந்த இந்த கட்டுப்பாடுகள், ஏன்னா அவங்க சொல்றதெல்லாம் இதெல்லாம் வந்து சட்ட ரீதியாக பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள். இதே சட்ட ரீதியான நடைமுறைகளை நீ திமுக கூட்டம் போடும்போது மட்டும் ஏன் வந்து சொல்ல மாட்டீங்க?
பின்பற்ற மாட்டேங்கிறாங்க.
ஏன் வந்து அவங்க கிட்ட இந்த கோரிக்கை வைக்க மாட்டீங்க? அவங்க எல்லா விதிமுறையும் பண்ணலாம். அவர்கள் நினைத்தால் அனைத்து ரோட தோன்றதும் நாசப்படுத்துறதும் எந்த விதமான விதிமுறைகளும் நீங்க வந்து அவங்க வந்து அனுமதி அளிக்கிறீங்க. ஆனால் ஆளுங்கட்சி எதிர்க்கக்கூடிய எதிர்கட்சிகள் நடத்தக்கூடிய கூட்டங்களுக்கு, ஆர்ப்பாட்டங்களுக்கு தொடர்ந்து நீங்க வந்து இடையூறு செய்யறது இவர்களுடைய, அதாவது மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவர்கள் தோல்வியை வந்து நோக்கி போயிட்டு இருக்காங்க என்ற ஒரு அச்சத்தை தான் காட்டுகிறது. இந்த இந்த மாதிரி தொடர்ந்து இவர்கள் வந்து சட்டவிரோத செயலில் ஈடுபடுறது இவர்களுடைய தோல்வி பயத்தை தான் காட்டுகிறதா நான் பாக்குறேன்.
அப்போ அரசு வந்து கருத்தியல் ரீதியா தான் செயல்படுதா சார்?
செயல்படணும். குற்றங்கள் நடைபெறும் போது அதை வந்து வழக்கு பதிவு செய்யணும், அந்த குற்றவாளி கைது செய்யப்படுவதும் யாரும் தவறுன்னு சொல்லணும். ஆனால் நீங்க பழிவாங்கும் நோக்கத்தோடு, அதாவது ஒட்டுமொத்தமா ஒருத்தருக்கு ஒருத்தருடைய பேச்சுரிமை, அவருடைய அரசியல் உரிமை, அவருடைய அரசியல் செயல்பாட்டு உரிமை அனைத்தையும் முடக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக நீங்கள் தொடர்ந்து பொய் வழக்கு போடுவது அது கண்டிப்பாக வந்து அதுக்கான விலையை வந்து நான் நான் வந்து சொல்றது, இந்த அரசாங்கங்கள் மாறிக்கொண்டே இருக்கலாம், ஆனால் காவல்துறை அதிகாரிகள் தொடர்ந்து பணியில் இருப்பாங்க. எனக்கு என்னன்னா அவங்க மனசாட்சியோட நடந்துக்கணும் அப்படின்றதான் என்னுடைய எங்களுடைய கோரிக்கை. எந்த விதமான அரசியல் அழுத்தங்களுக்கும், ஏன்னா அவங்க வந்து பதவி ஏற்கும் போதே உறுதிமொழி ஏற்கிறாங்க, எந்த விதமான அரசியல் பாகுபாடு இல்லாமல் சமய மற்றும் வந்து எந்த விதமான வந்து யாரும், அதாவது எல்லாரும் சமம் அப்படின்ற ஒரு அடிப்படையில தான் வந்து நாங்கள் செயல்படுவோம், சட்டத்தின் அனைவரும் சமம் என்ற அடிப்படையில் செயல்படுவோம்ன்றதான் உறுதிமொழி ஏற்றுட்டு தான் பதவி ஏற்கிறாங்க. ஆனால் அந்த உறுதிமொழியை அவர்கள் கடைசி வரை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு.
சார். இப்போ சவுக்கு சங்கர் விடுதலை செய்ய வேண்டும் என்று நீதிபதி தான் பரிந்துரைத்திருக்காங்களா?
இல்ல, அந்த சவுக்கு சங்கர் வந்து நீங்க சொன்ன மாதிரி பதினேழு வழக்குகள் தனித்தனியாக பதிவு செய்யப்பட்ட வழக்குகள். ஒவ்வொரு வழக்குலையும் வந்து பல்வேறு வழக்குகள் அவருக்கு வந்து நீதிமன்றங்கள், கீழமை நீதிமன்றங்கள் அவர் ஜாமீன் கொடுத்துட்டே வராங்க. இந்த வழக்கு வந்து உயர்நீதிமன்றம் வந்து இவருக்கு வந்து கொடுத்த தீர்ப்பு அவர் மீதான குண்டர் சட்டம், அதாவது குண்டர் சட்டம் பன்னெண்டு மாதங்கள் வரை அவர் வந்து சிறையில் இருக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் இப்போ வந்து அந்த குண்டர் சட்டம் வந்து உயர்நீதிமன்றம் ரத்து செய்ததன் மூலம் அவர் அது உடனடியாக மற்ற வழக்குகள் அவருக்கு வந்து ஜாமீன் கிடைத்தாலோ, இல்லது அவர் ஏற்கனவே பதினேழு வழக்குகளையும் வந்து ஒன்னா விசாரிக்கணும்னு சொல்லி போட்டிருக்காரு இல்லையா, அதன்படி அந்த வழக்குகள் வந்து சேர்த்து விசாரிக்கப்பட்டாலோ அவர் உடனடியாக வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம். இப்போ இன்னுமே அவர் மீது வந்து நிறைய வழக்குகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது எந்த தோரணையில வந்து வைக்கப்பட்டிருக்கு சார்?
எந்த தோரணையும் கிடையாது. பழி வாங்கன்ற தோரணை எண்ணம் தான், வேற என்ன இருக்க முடியும்? உங்களுக்கு அப்பட்டமா தெரியுது அவர் வந்து பேசுனது வந்து நம்ம வந்து யாரும் ஆதரிக்கல. அதை வந்து அந்த பெண் காவலர்களை பற்றியான கருத்து வந்து தவறான கருத்து தான். அதுக்கு நீங்க வந்து வழக்கு போடலாம், நடவடிக்கை எடுக்கலாம், கைது நடவடிக்கை எடுக்கலாம். ஆனா நீங்க தொடர்ச்சியா இதை பண்றீங்க இல்லையா, அப்போ என்ன க வந்து ஒரு உங்களோட உங்களுடைய பயத்தை தான் வெளியில் காட்டுது. அவர் அவர் அதாவது சவுக்கு சங்கர் வரம்பு மீறி பேசினதா நீங்க வந்து நினைக்கும் போது உங்களுடைய கூட்டணி கட்சியில் இருக்கிற பல்வேறு நபர்கள், உங்கள் ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரமுகர்கள் இதை விட வரம்பு மீறி பேசியிருக்காங்க. எதிர்கட்சி தலைவர்களை, அந்த தலைவரோட குடும்பங்களை, ஆஹ் ஸோ நானே பார்க்குறேன் சமூக வலைதளங்கள்ல மிக ஆபாசமாக பல்வேறு ஃபேக் ஐடியில வந்து இருந்துட்டு திமுகவுடைய ஐடி விங்கும் அதனுடைய ஏஜென்ட்னு சொல்லலாம், அந்த அவங்களுடைய ஏஜென்ட்னு சொல்லுவோம், அந்த நபர்களும் பல்வேறு ஆபாசமான கருத்துக்களை வந்து வெளியிட்டு வராங்க. அதுக்கு நீங்க அப்போ நீங்க அதை ஒத்துக்கிறீங்களா? இப்போ நீங்க வந்து என்ன வேணா வரம்பை மீறி பேசலாம், ஆபாசமா என்ன வேணா கருத்து தெரிவிக்கலாம். ஏன்னா ஆளுங்கட்சின்ற தொட்டு உங்களுக்கு அந்த பாதுகாப்பு இருக்கு, அந்த போர்வை இருக்கு. ஆனால் அதே மாதிரி எதிர்க்க வந்து ஒருத்தர் பேசும்போது நீங்க நடவடிக்கை எடுக்கலாம். அதுல வந்து யாரும் அதை குறை சொல்ல
தான் அவங்களோட கோரிக்கை என்னன்னா, நீங்க பேசினா சரி, அவங்க பேசினா சரி, அது அதாவது எதிர்கட்சியில இருந்து பேசினா தப்பு.
மற்றவங்க பேசக்கூடாது, மற்றவங்க யாரும் பேசக்கூடாது. இது வந்து என்னன்னா வந்து இருபத்தி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எதிர்ப்பு குரலை அடைக்கிறோம், இனிமேல் வந்து மக்கள்கிட்ட வந்து நம்ம நம்மளை பற்றியான செய்திகள் எதிர்ப்பு செய்திகள் போய் சேராதுன்னு நினைக்கிறேன். மிக முட்டாள்தனமான அந்த எண்ணம் அது. கண்டிப்பாக இதற்கான விலையை வந்து இருபத்தாறுல அவங்க கொடுப்பாங்கன்னு தான் எனக்கு தோணும்.
இப்போ சவுக்கு சங்கர் மீதான சட்ட நடவடிக்கைகள் எப்போது சார் முடிவுக்கு வரும்?
இல்லை, அது உடனடியாக கணிக்கலாம் முடியாது. அது அதனுடைய போக்கு ப்ளஸ் இவங்க வந்து இப்போ வந்து இப்போ இதோட வந்து அவர் மேலே வழக்கு பதிவு செய்யறதை நிப்பாட்டிட்டாங்கன்னா அது தொடர்ந்து வந்து ஜாமீன் வெளியே வரும். ஏன்னா ஆல்ரெடி குண்டாஸ் வந்து உயர்நீதிமன்றம் ரத்து பண்ணியிருக்கு. அதனால் அடுத்தடுத்த வழக்குகளில் அவர் வந்து வெளியில் வர இப்போ இந்த காலகட்டத்துக்குள்ள முடிஞ்சிடும், இப்படி இப்படிக்குள்ள வந்து இந்த வழக்குகள்லாம் ஒரு முடிவுக்கு வரும்ன்றது நிர்ணயிச்சு சொல்ல முடியாது.
சட்ட ரீதியான தெளிவான விளக்கங்கள் கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.